மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய திராவிட மாடல் நாயகர் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவித்திருந்த நகர்ப்புற மக்கள் தூய்மை இயக்கமான எனது குப்பை எனது பொறுப்பு என்கின்ற திட்டத்தினுடைய 35-வது மாதம் 70-வது நாள் நிகழ்வாக இன்றைக்கு திப்பு நகர் மற்றும் அதனை சார்ந்திருக்கக்கூடிய எண் 2 புதுத்தெரு மிலிட்டரி ரோடு பகுதியிலே தீவிர தூய்மை பணியும் மக்கும் குப்பை மக்காத குப்பை குறித்த விழிப்புணர்வும் டெங்கு நோய் ஒழிப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ள இருக்கின்றோம். தமிழகத்திலே இந்த திட்டம் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் அறிவித்த போது அன்று முதல் இன்று வரை 70 மாதங்களாக ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை, நான்காவது சனிக்கிழமை நம்முடைய கோட்டத்திலே ஒவ்வொரு பகுதியாக தேர்வு செய்து அந்த பகுதியிலே காலை 7 மணிக்கு சென்று நம்முடைய தூய்மை பணியாளர்களோடு, மாநகராட்சியினுடைய அலுவலர்களோடு, தன்னார்வலர்களோடு சென்று அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக மக்களோடு இணைந்து மக்களது கோரிக்கைகளை மாநகராட்சி அலுவலர்களோடு சென்று கேட்டு அவற்றை நிவர்த்தி செய்யும் விதமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதைப் போல மக்களிடம் செல், மக்களிடம் பழகு, மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்காக பணியாற்று என்று அவர் சொன்ன அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையிலே நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு அற்புதமான இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதை நாம் முறையாக அவர் சொன்னதை ஏற்று இந்த 3 ஆண்டுகளாக நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு 70வது நாள் நிகழ்வு மிகுந்த மனதிற்கு மகிழ்வாக இருக்கின்றது. ஒரு சிறப்பான நிகழ்வு. 70 நிகழ்வுகளை நாம் நடத்தியிருக்கின்றோம். 35 மாதங்களை கடந்திருக்கின்றோம். இதுவரை எங்கும் இல்லாத அளவிற்கு மக்களோடு மக்களாக இருந்து இந்த பணியை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். ஒரு முன்மாதிரி கோட்டமாக இந்த கோட்டத்தை மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் ஒத்துழைப்பு தந்து நம்மை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய முதன்மையான முக்கியமான நம்முடைய அம்மாப்பேட்டை மண்டலத்தினுடைய மாநகராட்சி உதவி ஆணையாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர்திரு வேணியப்பன் ஐயா அவர்கள் இங்கு வருகின்றிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு இங்கு துவக்கி வைப்பது நிச்சயமாக எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகின்றது. அவரை இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.